Pandian store new promo. Thangamayil கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுட்டு சரவணன் வீட்டில் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. உடனே கோமதி கோவிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு கோவிலுக்கு போயிட்டு சந்தோஷமாக சாமி கும்பிட்றாங்க. இந்த வீட்டுடைய முதல் வாரிசை மயில் சுமந்துட்டு இருக்கா கடவுளே, அவளும் குழந்தையும் நல்லபடியாக இருக்கணும், அந்த குழந்தை இந்த வீட்டுக்கு வர நேரம் எல்லாம் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சாமி கும்பிட்றாங்க. எல்லாம் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. உடனே அந்த வீட்டில் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கு, பரபரப்பாக இருக்காங்க. நான் என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அரிசியை வச்சுட்டு இருக்காங்க. மீனா கூப்பிட்டு பேசுகிறாங்க. அண்ணி என்ன நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம்ன்றாங்க. அரிசி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மயிலக்கா கன்சுவா இருக்காங்க. என்னது அண்ணி கன்சுவா இருக்காங்களா? ஆமாம், அந்த சந்தோஷம் தான் எல்லாம் இருக்கு. அத்தை மாமா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இப்போ இந்த விஷயம் கேட்ட உடனே எல்லாருக்குமே அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் மறந்து இப்போ அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்றாங்க. அண்ணி மயிலக்கா கர்ப்பமா இருக்கிறத நினைச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்றாங்க. நான் உங்ககிட்ட பேசணும். இங்கே பாரு அரிசி, இப்பெல்லாம் எதுவும் பேச முடியாது சரியா, கொஞ்சம் பொறுமையா இருன்றாங்க. அவசரப்பட்டு பேசுறேன்ட்டு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி வைக்காத, அப்புறம் அது பெரிய விஷயமாயிடும்ன்றாங்க. அதனால ஒரு கொஞ்சம் பொறுமையா இரு, ஒரு கொஞ்ச நாள் போன பிறகு அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கான்ட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பாண்டியன் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.